அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, நிலநடுக்கம். நிலநடுக்கம்னா எர்த்குயிக். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இதில் எது இந்த டாப்பிக்கை பற்றி ஏன் இப்போ நீங்கள் பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு விஷயம் இதில் வந்து முக்கியமாக நம்ம பேசி தான் ஆகணும். இந்த எர்த்குயிக் வந்து இன்னைக்கு காலையில் 5:33 மணி அளவில் டெல்லியில் நிலநடுக்கம் இன்றைக்கி பதிவாயிருக்கு காலையில். இன்றைக்கி சென்னை நம்மளுடைய பிரதமர் கூட இதை பற்றி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த நிலநடுக்கத்தை பற்றி யாரும் பயப்பட வேணாம், ஒரு சாதாரண விஷயந்தான், இது ஒன்றும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது கிடையாது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் 4.0 அதனுடைய பர்சன்டேஜில் தான் இது பதிவாயிருக்கு. பொதுவாகவே நிலநடுக்கத்தினுடைய தன்மை என்னென்னா, அதிகமான நிலநடுக்கங்கள் வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 5 லட்சம் நிலநடுக்கங்கள் ஏற்படும். வருஷத்துக்கு 5 லட்சம் பெரிய குவான்டிட்டிங்க. ஆனால் 5 லட்சத்தில் 1 லட்சம் நிலநடுக்கம் மட்டும்தான் நம்மளால் உணர முடியுது, மற்றதை நம்ம உணர முடியாது. அது வந்து என்னென்னா 3.0 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு கீழே இருந்துச்சுன்னா நம்மளால் உணர முடியாது. ஆனால் அந்த நிலநடுக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் பூமியில், அது நமக்கு தெரியாது. 3க்கு மேலே இருந்தால் 3 to 6 அந்த பாயிண்டில் ரிக்டர் அளவுகோல்னு சொல்லுவாங்க. அந்த அளவுகோல் இருந்துச்சுன்னா அது ஒரு வைப்ரேஷன் இருக்குமே தவிர பாதிப்புகள் உருவாகாது. 6 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதனுடைய அளவுகள் அதிகமாக இருக்கும், அதனுடைய பாதிப்புகளும் அந்த இடத்தின் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். இதுதான் மெயினான விஷயம். இப்போ நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, புதுதில்லியில் இன்னைக்கு காலையில் நடந்த ஒரு நிகழ்வு. இது நிலநடுக்கமா அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிற முடியாமல் மக்கள் இருக்காங்க. எப்படின்னா, காலையில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தர், ஒரு சிறு வியாபாரி, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கடையில் உள்ள ஜாமானா எடுத்து வச்சு சேல்ஸுக்காக பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. அதை அவரால் உணர முடியலை. கொஞ்சம் சிறிது நேரத்துக்கு அப்புறம் ஊடகத்துலனா இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, ஓ இதான் நிலநடுக்கமா, இப்படி தான் வந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருக்கார். ஸோ இது வந்து எப்படி பார்த்தோம்னா, கடந்த ஜனவரி மாதம். அப்போ மக்கள் எவ்வளோ அறியாமை, சில விஷயங்கள் இன்னமும் ரொம்ப மக்களுக்கு இந்த நிலநடுக்கம்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். கடந்த ஜனவரி மாதம் 23ஆம் தேதி சீனாவின் ஜின்ஜான் மாகாணத்தில் ரிக்டர் அளவுகோல 7 ஏற்பட்டுச்சு. அப்போ அதனுடைய பாதிப்பு எங்கே தெரிஞ்சுன்னா டெல்லியில் தெரிஞ்சிருக்கு. அந்த பாதிப்பை வந்து நம்ம மக்கள் எங்கே உணர்ந்திருக்காங்கன்னா டெல்லியில் அதனுடைய பாதிப்பை உணர்ந்திருக்காங்க, பெரியது. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான்லேயும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த ஆப்கானிஸ்தானில் வந்து எப்போ ஏற்பட்டுச்சுன்னா கரெக்டாக ஜனவரி 11ஆம் தேதி ஏற்பட்டிருக்கு. அப்போவும் வந்து அதனுடைய பாதிப்பை வந்து நம்மளுடைய டெல்லியில் தலைநகரத்திலே அதனுடைய பாதிப்பு தெரிஞ்சிருக்கு. வட இந்தியாவிலையும் இதனுடைய பாதிப்பு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதான் மெயினான விஷயம். அதுக்காக தான் இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம பேசுகிறோம். இதை பற்றியும் மக்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக. நிலநடுக்கம் என்றால் என்ன, அதன் பாதிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த நிலநடுக்கம் என்பது என்னென்னா, பூமிக்கு அடியில் டெக்டோனிக் தட்டுக்கள்னு இருக்குது. அந்த தட்டுக்களினுடைய நகர்வால் தான் அந்த நிலநடுக்கம் ஏற்படுது. மற்றபடி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சுனாமி வந்துச்சு. சுனாமியில் கூட கடலுக்கு அடியில் ஏற்பட்ட இந்த தட்டுக்களுடைய நகர்வால் தான் இந்த நிலநடுக்கம் உருவாச்சு. அந்த நிலநடுக்கத்தான் தண்ணியில் ஏற்பட்டதுனால தான் அதனுடைய பாதிப்பும் அதிகம். இப்போ தரையில் ஏற்படுது அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம சொன்னபடி அந்த 3லேருந்து 5, 6 அந்த பாயிண்ட் இருக்கும்போது அந்த இடத்தின் தன்மையில் இப்போ பெரிய பில்டிங் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல அதனுடைய பாதிப்பு இருக்கும். இப்போ 6க்கு மேலே இருக்குன்னா அதனுடைய பாதிப்பு அதை விட அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் 6க்கு மேலே இருந்தால் தான் எந்த ஒரு இடத்துலையுமே பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு கீழே இருக்கும்போது அதை உணரலாமே தவிர அந்த இடத்தின் தன்மைக்கு ஏற்ப அதனுடைய பாதிப்புகள் மாறுபடும். இதுதான் வந்து இப்போ முக்கியமாக பேசக்கூடியது. அப்புறம் வந்து இந்த பூகம்பத்தின் போது அப்படியே பூமி அப்படியே பொளந்து போகும் அப்படின்னா சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாதுங்க. அது வந்து ஒரு ஆள் எவ்வளோ தொலைக்கு நம்ம நிற்கிறோமோ அந்த ஆளுனுடைய அகலம் வரைக்கும் தான் அந்த பூமியை நமக்கு ரெண்டு கால்கள் இருக்குல்ல, நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பொசிஷனில் மட்டும்தான் அந்த அளவு வந்து விரியுமே தவிர அதை விட பெருசாக பூமி பொளந்து அப்படியே எல்லாம் உள்ளே போயிடுவான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதான் இந்த மாட்ட விஷயங்களை. நிலநடுக்கத்தின் போது இருக்க வேண்டிய மிகவும் பாதுகாப்பான இடம் என்னென்னா நம்மளுடைய வீட்டில் டேபிள், சேர் அதுக்கு அடியில் இருக்கிறது. அப்புறம் இந்த ரொம்ப காங்கிரீட் போட்ட ஒரு தளம் இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்கிறது. இது வந்து ரொம்ப சேஃபஸ்ட்டாக பார்க்குறாங்க. இந்த மாட்ட இடங்களில் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமாக யோசிக்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நடுக்க டயத்தில் படியில் போகிறதோ லிஃப்ட்டில் போகிறதோ இந்த மாட்ட விஷயங்களை குறைச்சிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாட்ட விஷயங்கள் செய்யவே கூடாது. அந்த டயத்தில் வீட்டை விட்டு வெளியேறவும் கூடாது. அதுவுமே பார்த்தா நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குது. இன்னைக்கு பிரதமரும் இன்னைக்கு ட்விட்டரில் சொல்லிட்டாரு, இந்த அதிர்வு 4.0 சம்திங் தான் இருக்குது, இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, அரசு என்ன சொல்லுதோ அந்த வழிகாட்டுதலின்படி மக்கள் செயல்படுங்க, இது பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள வல்லுநர்கள் இதை பற்றி ஒரு முக்கியமாக ஒன்று கணிச்சிருக்காங்க. என்னன்னா, ஆப்கானிஸ்தான், இந்தியா, சைனா அதனுடைய மலைப்பிரதேசங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி ஒரு நாளில் மிகப்பெரிய நிலநடுக்கம் அந்த ஏரியாக்களில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த உள்ள கீழே உள்ள அந்த தட்டுகள் இருக்குல்ல, அது நகருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய நிலநடுக்கம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மாட்டம் சில முன்னெச்சரிக்கைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா நிலநடுக்கம் வரும்போது உணர்ந்து நம்மளையே நாம் தற்காத்துக்கலாம். இதுதான் இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு வீடியோ போடுவேன், அதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.